வணக்கம், இந்த news eighteen Tamil Nadu செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு. அதிக வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தால் அசௌகரியம் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. சென்னையில் இரு நாட்களுக்கு நூற்று நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இரு தரப்பினரிடையே மோதல். இளம்பெண் தூக்கிட்டதற்கு கணவர் வீட்டினரே காரணம் என கூறி தாக்குதல். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தனியாக சந்தித்து பேசிய திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்பதாக அறிவிப்பு.
அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்துகிற மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் செய்தி தொடர்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்பார்கள் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார்.
திமுக விடுதலை சிறுத்தைகள் இடையே விரிசல் இல்லை என திருமாவளவன் உறுதி. மது ஒழிப்பு மாநாட்டை தேர்தல் அரசியலோடு இணைத்து பார்க்க வேண்டாம் என பேட்டி.
தேர்தலுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்ப நாங்கள் நடத்துவது தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கைம்பெண்கள் கண்ணீர் சிந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் கோரிக்கையைத்தான் நாங்கள் முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகிறோம்.
தமிழ்நாட்டில் நிர்வாக சிக்கல்களை கருத்தில் கொண்டு படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த நடவடிக்கை. முதலமைச்சர் உறுதியளித்ததாக திருமாவளவன் தகவல்.
மதுவிலக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிர்வாக சிக்கலை கருத்தில் கொண்டு படிப்படியாக அதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்த முடியுமோ அவ்வாறு நடைமுறைப்படுத்துவோம் என்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்.
மது ஒழிப்பு என்ற பெயரில் அப்பட்டமான அரசியல் நாடகம். திருமாவளவன் மீது முன்னாள் ஆளுநர் தமிழிசை சாடல். டெல்லியின் புதிய முதலமைச்சர் ஒரு வாரத்தில் தேர்வு செய்யப்படுவார் என அமைச்சர் சௌரவ் பரத்வாஜ் பேட்டி. ராஜினாமா கடிதத்தை துணைநிலை ஆளுநரிடம் நாளை அளிக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
உத்தராகண்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியிலிருந்து மீட்கப்பட்ட முப்பது தமிழர்கள் டெல்லி பயணம். இரவு அல்லது நாளை காலை சென்னை திரும்ப வாய்ப்பு. கரூர் மாவட்டம் கடவூர் அருகே காணியாளம்பட்டி உள்ளிட்ட ஏழு ஊராட்சிகளில் கடையடைப்பு. கடந்த பத்தாம் தேதி பேக்கரி மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரிக்கை. கும்மிடிப்பூண்டி அருகே வழுதலம்பேட்டில் இரு தரப்பினர் இடையிலான பிரச்சனையில் சீல் வைக்கப்பட்ட கோயில் திறப்பு. ஒற்றுமையுடன் வழிபட அறிவுறுத்தி பூஜையில் பங்கேற்ற திருவள்ளூர் ஆட்சியர். ஓணத்தையொட்டி கன்னியாகுமரியில் குவிந்த கேரள சுற்றுலா பயணிகள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரிசையில் நின்று விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு படகு பயணம். தமிழ் நடிகைகள் குறித்து அவதூறாக பேசிய புகாரில் டாக்டர் காந்தராஜ் மீது வழக்கு பதிவு. ஆபாசமாக பேசுதல், பெண்ணின் மாண்பை அவமதிக்கும் வகையில் பேசுதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் நடவடிக்கை. காஞ்சிபுரத்தில் பேரணி செல்ல முயன்ற சாம்சங் ஆலை ஊழியர்கள் நூறு பேர் கைது. சுங்குவார்சத்திரத்தில் உள்ள ஆலையில் ஏழு நாட்களாக வேலை நிறுத்தம் நடக்கும் நிலையில் பேரணி செல்ல முயற்சி. ஆந்திராவில் விசாரணை என்ற பெயரில் நடிகை காதம்பரி ஜித்வானியை துன்புறுத்தியதாக புகார். மூன்று I P S அதிகாரிகள் பணியிடை நீக்கம். முன்பதிவில்லா பெட்டிகளை கொண்டே வந்த மெட்ரோ ரயிலின் பெயர் நமோ பாரத் ரேபிட் ரயில் என மாற்றம். முதல் ரயில் சேவையை குஜராத்தில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர். சர்ச்சைக்குரிய சமூக வலைதள பதிவை கண்டித்து கர்நாடகாவின் மங்களூருவில் இந்து அமைப்பினர் போராட்டம். காவலர்களுடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பதற்றம். தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அடுத்த ஏழு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை நான்கு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள், அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் கேட்டுக் கொண்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி அருகே தற்கொலைக்கு முயன்ற இளம் பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தபோது இரு குடும்பத்தினரிடையே மோதல் ஏற்பட்டது. தியாகதுருகத்தை அடுத்த குடியநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி வெங்கடேசன் என்பவருக்கும் அவரது மனைவி சோலையம்மாவுக்கும் இடையே குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனமுடைந்த சோலையம்மாள் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றார். இதனையடுத்து அக்கம்பக்கத்தினர் அவரை மீட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவலறிந்து மருத்துவமனைக்கு விரைந்து வந்த சோலையம்மாளின் குடும்பத்தினருக்கும் வெங்கடேசன் குடும்பத்தினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. மருத்துவமனை வளாகத்திலேயே ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் நோயாளிகள் அலறியடித்து ஓடினர். பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்து நிமிடங்கள் தனியாக சந்தித்து பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் சந்தித்து பேசினார். முப்பது நிமிடங்கள் சந்திப்பு நடைபெற்ற நிலையில் அதில் பத்து நிமிடங்கள் இருவர் மட்டுமே தனியாக பேசியுள்ளனர். அப்போது அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக முடித்து திரும்பியதற்காக முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தேசிய மதுவிலக்கு கொள்கை ஒன்றை அறிவிக்குமாறு மத்திய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சரிடம் வழங்கினார். தொடர்ந்து முதலமைச்சரும் திருமாவளவனும் தனியாக சந்தித்து பேசினர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் விசிகவின் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த மனுவை படித்து பார்த்தார். திமுகவின் கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நீங்கள் நடத்துகிற அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்துகிற மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் செய்தி தொடர்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்பார்கள் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார்.
நிர்வாக சிக்கலை கருத்தில் கொண்டு படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்திருப்பதாகவும் திருமாவளவன் கூறினார்.
இந்த கோரிக்கையை உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறோம், அழுத்தம் கொடுக்க விரும்புகிறோம் என்று முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்.
மதுவிலக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிர்வாக சிக்கலை கருத்தில் கொண்டு படிப்படியாக அதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்த முடியுமோ அவ்வாறு நடைமுறைப்படுத்துவோம் என்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்.
மது ஒழிப்பு மாநாட்டிற்கும் தேர்தலுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறிய திருமாவளவன், மக்களுக்காக குரல் கொடுக்க நினைப்பவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம் என்றும் தெரிவித்தார்.
நாங்க திமுகவுக்கு நேரடியாக அழைப்பு கொடுக்கல. பேசப்பட்ட விவரங்கள்ல இருந்து உங்க கருத்து எங்க கருத்து ஒன்றுதான், உங்க மாநாட்டில் எங்கள் தரப்பிலிருந்து இரண்டு பேர் பங்கேற்பார்கள் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த கருத்தில் உடன்படுகிறவர்கள் எங்கள் மாநாட்டில் பங்கேற்பதில் எங்களுக்கு எந்த ஆச்சரிய எந்த தடை தயக்கமும் இல்லை.
திமுக விசிக கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை என்றும் திருமாவளவன் தெளிவுபடுத்தியுள்ளார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையில் எந்த விரிசலும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை. நாங்கள் எங்கள் கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம், அதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம், அவ்வளவுதான். அது தேர்தலுக்கு இன்னும் இன்னும் பதினஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கு.
மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்கும்படி முறையாக அழைப்பு விடுத்தால் அதனை அதிமுக தலைமை பரிசீலித்து முடிவெடுக்கும் என்று அதிமுக மூத்த தலைவர் அன்வர் ராஜா தெரிவித்துள்ளார். நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சிக்கு தொலைபேசி வாயிலாக பேசியவர், மதுவிலக்கு கொள்கையில் ஆர்வம் காட்டும் கட்சி அதிமுக தான் என்றும் கூறினார்.
எங்களுக்கு எல்லோரும் வந்து கலந்து கொள்ளலாம் இந்த மகாநாட்டில் என்று பொதுப்படையான அறிவிப்பு தான் அவர் கொடுக்கிறாரே தவிர வேற எந்த வந்து ஒரு கட்சி ஒரு மகாநாட்டுக்கு அழைப்பது என்பது கடிதம் மூலம் அழைப்பது, கடிதம் மூலம் அந்த கட்சியினுடைய தலைவரை சந்தித்து அழைப்பு கொடுப்பது என்பதுதான் அது முறையான அழைப்பாக இருக்கும். அப்படி ஏதாவது அழைப்பு வந்தால் அது அதிமுக பரிசீலிக்கும்.